எல்லாவே பெரிய சிலந்தில நம்மளை நோக்கி வருது.
Hi, I am Uchukurumbi. Speed one terahertz, memory one gigabytes.
அடி உருப்படாத உச்சி குடும்பி அடி.
எஸ், வாங்கம்மா உள்ள இருக்க நம்ம Muthupettai fun YouTube சேனலுக்கு. இப்போதான் முத முதல்ல நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் மாதிரி பட்டன் நிற்கிதுல, அதை அமுத்துங்கம்மா. அப்பதான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் என்னன்னு கூத்தடிக்க காத்துக்கிறோம்மா, வாங்கம்மா வீடியோக்குள்ள போகலாம்.
எங்க ஒருத்தரையும் காணோம். அந்த குட்டி முஸ்தபா கழிச்சா கதவை திறந்து போட்டுட்டலாமா எங்க தொலைஞ்சிட்டான் போலக்கே. வீட்டில் வந்து அள்ளிக்கிட்டு போனாலும் என்னான்னு தெரியாதுங்கிட்டு யாருக்கும்.
எதுக்கு ஜெயின் வாசல் வந்து அடிக்குது? போனால் கெல்ல இருக்குமே, நைஸாக அப்படியே போயிடுவோம்.
ஏன்டா ஒன்று எங்க தானே பார்த்துக்கிற சொன்னேன், எங்க வீட்டை திறந்து போட்டுட்டு எங்கிட்டு தொலைஞ்சா? சாபரிச்சானாங்க யாரும் வந்து எதையும் அள்ளிக்கிட்டு போனா என்ன செய்யறது?
ஆமா ஆமா, அப்படியே அள்ளிட்டு போடுறதுங்க. மேஜை மேலே ஒரு முப்பது பவுன் நகையை கலட்டி வச்சுக்கிறா. இங்கே ஒரு லட்ச ரூபா பணத்தை அடிக்க வச்சுக்கிறா. வந்து அள்ளிட்டு போகுது. இப்போ இருக்கிறது ஒரு ஓட்ட டிவியும் ஒரு இதுவும் வீணா போன பிளாஸ்க்கும். இதை வந்து யார் எடுத்துட்டு போறா?
நான் என்ன கேட்குறேன், நீ என்ன பதிலடா சொல்றா?
ஜெயின் சார், எனக்கு சம்பளம் கொடுத்தா இவனு வேலைக்கு வச்சிடலாமா சொல்லிவிட்டாமா. ஏதோ மூணு வேளை சோறு போறேன்னு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துக்கிட்டு சொல்றதை கேட்டுக்கிட்டு இருந்தாக்கா ரொம்ப அவ்வளோ பண்றியா? மாசம் பதினஞ்சாயிரம் சம்பளம் தெரியா? நான் சொல்றதை கேட்கறேன்.
கழிச்சலுக்கு வாயை பாருங்களேன், சொந்த வீட்டில் வேலை பார்க்கறதுக்கு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் வேணுமா? இங்க நம்மளுக்கே அவ்வளவு கிடைக்கல.
சும்மா எல்லாம் அளவு தான் ஜெயின் சாமா. பார்த்துக்கிட்டு வேலையை போறேன்னு பிடிச்சி ஏன் இது பண்ணல ஏன் இது பண்ணல வேலை இருக்கு எனக்கு, போயிட்டு வரேன்.
எங்கடா அரபியப்பாவை ஆளை காணோம் எங்கிட்டாவது பார்த்தா?
ஆ என்ன மாதிரி அவர் வந்து மாட்டிக்கிறார் அப்ரெண்டிஸா. எங்கேயா கிடப்பாரு பாரு, அழுக்கு துணியாதான். அவர் ஒரு வீணா போன மனுஷன். இந்த கோடை காலத்துல மனுஷனுக்கு அவன் டவுசர் போடவே முடியல. அதான் கந்தரவா போட்டு தலைக்கு இதை போட்டு எல்லாத்தையும் போட்டு கட்டிட்டு கிடக்குறாரு. மண்டல சொட்டக்கிட்ட இருக்குமா, கரெக்டாமலே இருக்காது. ஆ அந்த வந்துட்டாப்ல வந்துட்டாப்ல
என்ன ஜெயின் சோரே சத்தமா இருக்கே, லைலத்துல் கதிர் தொழுதுட்டு வந்து சத்த படுக்க முடியலையே.
படுத்தே கிடப்பாரு அந்த மனுஷன் பாவம். ப்ரெஷர் கூடிடுச்சு பிள்ளைக்கு.
என்ன ஜெயின்ஸ் கையில தைல பாட்டிலோட நிக்கிற, என்ன செய்து? அதை ஏங்க கேக்குறிய? காலையில எந்திரிச்சதுலேருந்து தலைய கொடையுதுமா, டங்கு டங்குன்னு சுத்தியல் வச்சு அடிக்கிறாப்புல. இந்த தைலத்தை தேய்ச்சி விடுங்களேன் நல்லா இப்பய தலைக்கு. என்ன ஜெயின்ஸ் தைல பாட்டில தென்னை மர கொடி என்னன்னு போட்டிக்குதே? இவர ஒருத்தரமா தென்னை மரத்தை கொடி பனை மரத்தை கொடின்னு பழைய பாட்டில கோடால் சாப்பு தைலத்தை ஊற்றி வச்சுக்கிறேன். ஆமா, வேற யாருக்கும் தெரிஞ்சாக்கா சும்மா தடவுறாப்புல அள்ளி அள்ளி ஊற்றி தேய்ச்சிட்டு போயிடாள் நெத்தியில. அதனாலதான் மாற்றி வச்சுக்கிறேன் பாட்டில். இனிமேல் விஷ பாட்டில் ஊற்றி வைக்கணும். அந்த மூடி கலண்டு கலண்டு உளுந்துருது, பார்த்து தேய்ங்க. நீ படுத்துக்க ஜெயின்ஸ், நான் தேய்ச்சி விட்றேன். நல்லா தைலத்தை தேய்ச்சி விட்டு தலையை சத்த அமுக்கி விடுங்கம்மா நல்லா இப்பிய. நான் இப்ப தைலம் தேய்க்கிற தேயில எப்படி தலைவலி பறக்குதுன்னு பாரு ஜெயின்ஸ். எரியுதா எரியுதா, என்னக்கா பண்ணனியா எரியுதா? என்ன ஜெயின்ஸ் தைல பாட்டில் தானே ஏதோ ஆசிட் ஈசிட கொண்டு வந்து கொடுத்துட்டியா? மாத்தே. அட கழுத்துல வாவாரு தைல பாட்டில் மூடி சரியில்லைன்னு சொன்ன மொத்தத்தை ஊற்றி கட்டில ஊற்றி விட்டுவிட்டா உருப்படாதவ எந்திரிக்க கேப்ப முதல்ல. என்ன ஜெயின்ஸ் மரியாதை இல்லாம பேசுற? அட போனா உருப்படாதவன என் கண்ணு ரெண்டு பட்டையா பறிச்சம்மா, எனக்கு கண்ணு தெரியல, ஏன்னா இனிமேல் எப்படி வாடா கடை நடத்துவேன்? ஜெயின்ஸ் நீ ஒன்றும் கவலைப்படாத, வாடா கடையில நான் பாத்துக்கிறேன். உருப்படாதவன் என்னன்னு சொல்றான்னு பாருங்களேம்மா, என்னைய பாத்துக்கிறேன்னு சொல்லல, வாடா கடையிலமா பாத்துக்கிறேங்கிறாரு. லாபம் நிறைய வருதா?
அடி பாவம், அந்த நாய் சோத்துக்கு சுத்திக்கிட்டு இருந்துச்சுமா. அதை யாரும் நம்ம கத்துல நம்ம காருக்கு அவனை அடிச்சு போட்டுட்டு போயிட்டான் போலக்கு. கத்துதுடி ஜொலகா, வாரி என்னன்னு பார்த்துட்டு வருவான். பாவம் அவன் தண்ணி தான் எடுத்துட்டு வாமா, வெயில் நேரம்.
மாமி நாயாட்டம் தெரியலையே மாமி, ஆட்டுக்குட்டியா இருக்குமோ?
அடி ஆமாடி, பன்னிக்குட்டி சத்த மாதிரி தான் கேட்குது. என்னமா இருந்தா என்னம்மா உசுறு தானம்மா. வாமா போய் என்னன்னு பார்த்துட்டு வருவோமா, செத்தவாமா. சுத்திக்கிற தந்திரனை பரவாயில்ல பார்க்கலாமா. நாய்ங்கிறாளுவோ மாடுங்கிறாளுவோ பன்னிங்கிறாளுவோ நம்ம ஜொல ஜெயின்ஸா கத்துறேன்னு சொல்ல மாட்டேங்கிறாளுவோலாம்மா. உருப்படாதவரு கத்தரை கையில தரல ஊத்தி விட்டு நல்லாவே நல்லா தான் ஊற்றி விட்டோமா. ஜெயின்ஸ் ஒன்றும் இல்லை, ஜெயின்ஸ் ஹாஸ்பிட்டல் போனால் சரியா இரு ஜெயின்ஸ். இல்லைன்னா வெந்நீர் வச்சுட்டு வரேன் கண்ணை கழுவுறியா? நேரங்காலம் புரியாம வெந்நீர் பன்னீருங்கிறானம்மா அது உருப்படாதவன்.
இந்த பன்னிக்குட்டி ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. அடிக்கடி நீங்க பன்னிக்குட்டி எங்க போகுதுன்னு பண்ணு பாரு. ஆ அதான் ஜெயின் அரபிப்பா என்ன பண்றீங்க? ஜெயின் சாவா கொலை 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 காப்பாத்துங்க ஜெயின் சாவா காப்பாத்துங்க ஜெயின் சாவா காப்பாத்துங்க. அரபி பாருங்க, அப்ப வந்து உங்க மேல ஒரு டவுட் இருந்துச்சு. ஜெயின் அழகா இருக்குன்னு சொல்லி ஜெயின் மூஞ்சில ஆசிட் அடிச்சுட்டீங்களா? இருங்க பாருங்க, உங்களை மாட்டி விடுறேன் இருங்க. ஆ ஜெயின் ஜெயின் அவளுக்கு ஒண்ணும் ஆகாது, நான் பாத்துக்கிறேன்.
அல்லது என்னடி ஜொலகா, நாயும் இல்லை பன்னியும் இல்லடி, பூதம் முன்னாடி உட்காந்து அழுவிட்டிக்குது. என்ன பண்ணுனான்னு தெரியலம்மா அந்த மனுஷனை போட்டு. சாது மிரண்டா ஊரு தாங்காதுன்னு மூஞ்சில ஆசிட்ட ஊற்றி விட்டாராம்லடி. வந்துட்டு போலீஸ் எல்லாம் வரண்டி, நம்ம போயிடுவோம். கேள்வியா கேட்பானு நம்ம நேரத்துல போய் உட்காந்து கேளாதுமா. காப்பாத்துக்களே
மாமி இருக்க மாமி, என்னாண்டு பாப்பா பாவமா இக்குது.
நம்ம என்ன சொல்லி இவ கேட்டுக்கிறான், நெஞ்ச அழுத்தமா கேளுங்களேன். கண்ணு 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 என்ன ஆனஞ்சு குட்டி முசப்பா, ஏன்டா அப்படி கந்தஸ்டி விழுந்தாப்புல அழுவி இருக்கிறாள் என்னடா?
நீங்க எல்லாம் பாருங்க மாமா, இது கொலை கேஸ். ஆமா சும்மா விட மாட்டேன் அரபிப்பா உங்களை. பாருங்க ஜெயின் பாருங்க ஜெயின் நிலைமைய பாருங்க.
அடே தைலம் தாண்டா தேய்ச்சி விட்டடே, வாய மூடுறா கொஞ்ச நேரம். இவன் கை காலெல்லாம் உதற விட்டுருவான் போலக்கே நம்மள.
என்ன தைலங்கிறிய, கையில இருக்கிற பாட்டில பார்த்தாக்கா தைல பாட்டிலாட்டம் தெரியலையே, என்ன பண்ணுனிய?
டேய் அழுவாம என்ன நடந்ததுன்னு சொல்லு, அப்புறம் போலீஸ் பிடிச்சிட்டு போயிடனே. அல்லாவே இவரை போலீஸ் கிலீஸ் பிடிச்சிட்டு போயிருச்சுட்டாக்கா யாரு இருக்கிற வேலையில பாக்குறது? நான் சொல்லிடுவா ஒன்னும் இல்லாம அந்த தைலத்தை எடுத்து இந்த மண்ணா பாவாட்ட தலைக்கு தேய்ச்சி விடுங்க. மட மட கொட கொடன்னு அவ்வளோதையும் கண்ணுக்குள்ள ஊற்றி விட்டு என் கண்ணு பட்டு எங்க வாய்க்கிறாரா சீதா? அடி அதுக்கு ஏன் இப்படி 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 அழுவி தொலைற சந்திரன் போடி போய் கண்ணை கழுவுடி சரியா போயிடும். நான் இவ ஒப்பாரி வைக்கிறத பார்த்து அரபியப்பா மூத்தா போயிட்டாருன்னு நினைச்சம்மா. அடியே அங்கே இருந்துக்கிட்டு பேசுனீங்கன்னாக்கா அப்படி தாண்டிக்கு. ஏங்க அவ்வளோ கொஞ்சம் கண்ணில் ஊற்றி விடுங்களேன் அந்த நினைப்பாளுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். அப்பதான் அதே கோடாலி சாப்பு ஒரிஜினல். தைலம் இல்லையே ஜெயின்சா, எல்லாமே ஊற்றிருச்சு. அட உருப்படாத வர அரை லிட்டர் தைலத்தை அதில் ஊற்றி வச்சுட்டேன். எல்லாத்தையும் கீழே ஊற்றி விட்டாரம்மா. இனி எட்டு நாளைக்கு பேசுனா தைல வாசமாக வரும் போலக்கே. காதுக்குள்ளே இருந்தாலும் போய் தொலைஞ்சிருச்சு.
கத்தாதிய ஜெயின் சாமி, எந்திரிங்க வாங்க, அப்ப மூஞ்சிய கழுவுவோம். கண்ணெல்லாம் ஒன்னும் ஆயிக்காது. இதெல்லாம் லேசு மாசான கண்ணா, எத்தனை பேரும் முடிச்சு போட்ட கண்ணு.
சரியான சரி தானே சொல்லிக்கிறா ஜெயின் ஜோகா. இந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரிலாம் சொன்னா சும்மா ஆயிப்பா, இல்லாட்டி வாய் ஈக்கிமா அவளுக்கு. எந்திரடி கண்ணை கழுவுவான், கலட்டிட்டு மாட்டுவோம் வா.
அதான் கண்ணுக்குள்ள தைலம் வச்சா உனக்கு. இதுக்கு தான் போய் கத்திக்கிறான் ஊரே கூட்டிட்டு. நான் கூட அரபி ஆசி டீச்சர் அடிச்சு பாருன்னு சொன்னேன். பாப்பா எந்திரி உட்காந்துக்கிட்டு அப்போ அழுவி அடிக்கிற நக்கறச்சுக்கிட்டு.
நான் எங்கடா உன்னிட்ட சொன்னேன் ஆசிட் அடிச்சாருன்னு, நீ தானடா வந்து நின்றுக்கிட்டு பாவம் அந்த மனுஷன் மேல பழிய போட்டுக்கிட்டு நிக்கிறான்.
அப்படியே செஞ்சா இல்ல இல்ல நோம்பு நேரம் பண்ணா போலீஸ் கிலீஸ் எல்லாம் வந்து விட்டு வந்தாங்க கொஞ்சம் பொழுது போகும்ல, அதுக்காக பார்த்தேன். நடக்காத போலக்கே. சரி செஞ்சா நான் வேலை இருக்கு வரவா.
ஆ கண்ணு வலிக்குதம்மா, கண்ணு வலிக்குதே.
எங்க சும்மா கத்தக்கூடாதம்மா, அப்புறம் அடுத்து மண்ணெண்ணெய் ஊற்றி விட்றேன் கண்ணுக்குள்ள. எந்திரிச்சுப்பா, மூஞ்சி அக்கறை எல்லாம் நிறைய போயிடும். தைலம் தானே ஊத்துனுச்சு. வாங்க வாங்க அரபேப்பா, வாடகைக்கு மாவு போட்டு வந்து இல்லை கிரைண்டர்ல, அது நேரம் கூலா போயிருச்சுப்பாங்க.
என்ன வெயில் அடிக்குதான், இப்போ அடிக்கிற வெயிலை பார்த்தாக்கா கொஞ்ச நாள் அந்த டோப்பாவெல்லாம் கழட்டி வச்சு தான் சுற்றணும் போலக்கு. டோப்பாவோட சுத்த முடியாது போலக்கு. ஆற்றுல குளத்துல தண்ணியும் இல்லை ஒன்றும் இல்லாமல் இருக்க, இறைச்சலாக வருது. சாச்சா
இவன் எப்ப வந்தான்? இவன் ஆயிரம் கேள்வி இல்லாம கேட்பான். என்ன பாப்பா சாதாங்க சோறு உண்டியா, ஏன் அப்படி உட்காந்துக்கிற வாசல்ல?
சோறெல்லாம் உங்களா நோம்ப. ஆமாம் தெரியாதா உங்களுக்கா?
அல்லாவே நோம்புல நம்ம கேட்டுவிடுமா, இது எங்கே போயிட்டு வரியா என்னன்னு கேட்பானே. வெயில் ஏன் வாப்பா என்ன வெயில் அடிக்குது
ஆமாம்மா, அதான் நானும் கேட்க வந்தேன். எதுக்கு இந்த வெயிலில் கடந்து சுத்தகிட்டு கிடக்குறேன் ஆமா? ஊர் பூரா ஒரே மஞ்சள் காமலையும் வெள்ளை காமலையுமா இருக்க, இப்போ வெயிலில் கடந்து சுத்தக்கிட்டேன். நோம்பச்சா வீட்டில் இருக்க மாட்டீங்களா?
ஆரம்பிச்சிட்டான்ல. அதான் ஏன் பாப்பா கேட்குறான் ஜெயின்ஸா ஓ ஓன்னு கிடந்து கத்தி இப்போ என்னன்னு தெரியல. நானும் ஜொலகாவும் பதறி அடிச்சுக்கிட்டு ஓடுனாக்கா அரபியப்பா கண்ணில் தைலத்தை ஊற்றி விட்டாராமா தெரியாம. பாவம் ரத்த கொலையா போச்சு ஜெயின் சாக்கு மொழி கண்ணு மொழி ரெண்டும் பிடிச்சி போயிட்டா செத்த நேரத்தில்.
ஆமாம் ஆமாம், ரெண்டு பேரும் டாக்டர் பாரு பதறி அடிச்சுட்டு ஓடுறாங்க. என்ன பண்ணீங்க பையன்? இன்னும் கொஞ்சம் ஏதாவது ட்ரபிள் பண்ணி விட்டுருப்பீங்களே.
அல்ல நம்ம ட்ரபிள் பண்ணுறதுக்குலாம் அங்கே ஒன்றும் இல்லை, நம்ம எல்லாத்தையும் அவரே பண்ணி வச்சுட்டாரு. ஆமாம் அல்ல கண்ணை திறக்க முடியலையம்மா. என்ன எரி எரியுது கல்ச்சலோ தைலத்திலையும் என்னத்தை ஊத்துறானோலாம்மா.
நான் ஜெயின்சாமே ஏழைனா வீட்டில் இருக்க வேண்டியதானே, ஏன் ஊரை சுற்றி கிடக்குறீங்க? ஏதாவது கண்ணுக்குள்ளே தைலத்தை ஊற்றி விட்டாங்களாம்ல. இதாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும், ஓடிக்குள்ளே இருந்தால் குழு குழுன்னு இருந்திருக்கும். என்ன தைலம்?
தைலம் ஊற்றி எரிஞ்ச எரிவை விட இவன் பேசுகிற பேச்சலம்மா மெத்தவா எரியும். என்ன தைலம்லாம் தெரியல வாப்பா, கோடாலி சாப்பு. ஏன் என்ன என் கண்ணை பாரு ரத்த கொலையாவா ஐக்குதுண்டு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கு. சும்மா ரத்த குலைக்க என்ன இருக்குப்பா?
மோசமான ஜனங்கம்மா, சக்கராத்துல கிடந்தாலும் எந்திரிச்சு முதுகுல கையை கொடுத்து உட்காருங்க. எங்கேயாவது போய் தான் மூத்தா போகணும். இவளுக்கு உச்சி குடும்பி தேவலம்மா. உச்சி குடும்பி, உச்சி குடும்பி தங்கப்பிள்ளை,
இதுங்க கூட்டணி சேர ஆரம்பிச்சிருச்சுங்க. இதுங்க ஒரு நாளைக்கு அடிச்சுக்கிறேங்க, ஒரு நாளைக்கு கட்டி உருளுங்க. இதையெல்லாம் என்ன ரகத்தில் சேர்க்குறேன்னு தெரில. போய் படுப்போம்.
தங்கப்பிள்ளை உச்சி குடும்பி.
என்ன ஜெயின்சா அடிச்சுக்கிட்டு வர்றியே என்ன?
என்ன மூஞ்சிலாம் பார்த்தா பாவமா இருக்கு, என்ன தேனி கீனி எதுவும் கொட்டிருச்சா? மூஞ்சி வீங்கின மாதிரி இருக்கு லைட்டா.
தேனியும் கொட்டலை திண்டுக்கல்லும் கொட்டலடி. என்னடி பண்றா உச்சி குடும்பே? ஏன் என்ன கேடா ஒரு இடத்துல நிக்க மாட்டியலோ, நடந்துகிட்டே இருக்கிறியல என்ன? இந்த சந்திரனி பாலுதாம்மா அப்டேட்டா பண்ணிட்டு நமக்கு ரெண்டு அப்டேட் பண்ணணும்னாலும் தேவையில்ல.
அதான் ஒன்றும் இல்லை, மாப்பிள்ளை வர்றாங்கல்ல, அதான் உடம்ப குறைச்சிக்கிட்டு இருக்கேன், ஸ்லிம் ஆகிக்கிட்டு இருக்கேன். ஆமா, உங்களை மாதிரி தின்னு தின்னுபிட்டு பூதம் மட்டும் இருக்க முடியுமா? ஆமா.
நல்ல வேலை இந்த கொடுமையெல்லாம் பார்க்கறதுக்கு நம்ம கண்ணு ஒழுங்கா தெரியல, குத்து மதிப்பாக தான் தெரியுது. அதிலே தடவி தடவிட்டு வீட்டுக்கு போயிடுவோம். Thanks for வாட்சிங் Muthupettai fun YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கம்மா. அடுத்த வீடியோவில் உச்சுக்கடுமை மாப்பிள்ளை வேறு வர்றாங்கம்மா.
கமாண்ட் ஆஃப் the டேமா ஃபைசல் அமீன் அப்படின்றவங்க அனுப்பியிருந்தீங்க. என் பிள்ளைங்களுக்கு உங்கள் வீடியோஸ் ரொம்ப பிடிக்கும், முக்கியமாக உச்சி குடும்பி. ரொம்ப thanks. குட்டி முஸ்தபா, ஆ பயம் இல்லை, எல்லாம் ரொம்ப பிடிக்கும். எங்கள் கமெண்ட்ஸை படிங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஜசி ஜாஃபி ஜாய்ஸா my babies name சொல்லுங்க மாமின்னு சொல்லியிருந்தீங்க. எல்லாரும் பேரும் சொல்லியாச்சுமா. உங்கள் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.